SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு செம்புத்து சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அழகான சினை மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனலில் டெய்லி நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுகள், அதிகபட்ச கறவை திறனில் அருமையான மாடுகளாகவே விற்பனை பதிவு போட்டு வரோம். உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை பர்டிகுலராக கால் பண்ணி பேசி உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. செம்பூத்து சட்டை நிறம் கொண்ட மாடு. நல்ல ஒரு அழகில் சிறந்த மாடாக இருக்குது. நல்ல கிளி கொம்பில் ஒரு அழகான முகலட்சணத்தில் நல்ல உயரமான மாடாக நல்லா நீட்டு போக்கில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்லா நெத்தி போட்டுல அழகான மாடாக இருக்குது. மாட்டோட மடியமைப்பு பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வார இடைவெளியில் நல்லா அந்த அரை அளவுக்கு நல்லா தூக்கி தான் மடி எடுக்கும் அப்படின்றாரு. மடி நல்லா ஃபுல்லாக எடுத்து கண்ணு இறங்கும். அதே டயத்தில் ஒரு நாளைக்கு 16 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு 14 லிட்டர் கறந்த மாடு இந்த ரெண்டாணியத்துக்கு ஒரு 16 லிட்டர் வரையிலும் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஒரு கொம்பு அமைப்பு கொண்ட மாடுங்க. நல்ல குறுங்கொம்பு, அதுவும் இல்லாத நல்ல ஒரு கிளி கொம்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவே இந்த மாட்டுக்கு நல்லா அழகாக இருக்குது. நல்லா சென்டராக ஒரு நெத்தி போட்டோட நல்லா அழகில் சிறந்த மாடுன்னு சொல்கிற அளவுக்கு மாடு இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. 16 லிட்டர் கறவையில் நல்ல மாடாக பார்க்குறீங்க, நல்ல கறவை திறனோடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். மாடு நல்ல மேய்ச்சல் மாடுன்றாங்க. கிளைமேட் நல்லா தாங்கிக்கும் அப்படின்றாங்க. அழகுக்கும் குறை கிடையாது, கறவைக்கும் நல்ல கறவையாக கிடைக்குங்க. மாடு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி தாராளமாக ஓட்டிக்கலாங்க. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே கருக்காம்புகள் தான். மாட்டுக்கு அதையும் தாண்டி சுழியும் சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெண்கள், குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான நல்ல ஒரு உயரமான சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 62,000 கேட்குறாங்க. அந்த விலையை ஏதோ ஒரு 1000 2000 வேணால் முன்பின் அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரீசனபிள் ப்ரைஸ் தான் சொல்லியிருக்கேன். ஒரு 1000 2000 கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். நன்றி.